அங்க சிதேக்கியா ராஜா தேவன் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை விட்டுவிட்டார், இராணுவத்தின் மீது வைத்தார். இராணுவம் விட்டு விட்டு ஓடி போனது. ஆனால் அங்க நடந்த சம்பவம் தான். இதுக்காக தான் இதெல்லாம் வாசித்துக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் ஒரே வார்த்தையில ஆவியானவர் எழுதிவிட்டார். ஆனால் இது ஒரு திரைப்படமாக, திரை சித்திரமாக நீங்கள் அதை கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா பயங்கர வேதனையா இருக்கும். ஏன்? பாபிலோன் ராஜா ரிப்லா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்து கொண்டு தன்னுடைய போர் சேவகர்களை அனுப்பி இஸ்ரவேல் அல்லது யூதா நாட்டோடு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். பாபிலோன் ராஜா இடையில பாதி தூரம் வந்து நிக்கிறாரு. அந்த ரிப்லாங்கிற ஒரு இடத்துல இருந்து இங்க சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. இவரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, சிதேக்கியாவை இப்ப இடையில பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு நேரா ரிப்லாவில் இருக்கக்கூடிய பாபிலோன் ராஜாவினிடத்தில் கொண்டு செல்லுகிறார்கள். கொண்டு போகும்போது சிதேக்கியாவை மட்டும் கொண்டு போகவில்லை, அவனுடைய குமாரர் பிள்ளைகளை கூட சேர்த்து கொண்டு போகிறார்கள். அவனுடைய பிள்ளைகள் எப்படி இருந்திருப்பாங்க? நம்முடைய தகப்பன் நம்மை காப்பாற்றுவார், நம்முடைய தகப்பன் ஒரு மன்னன், அரசன், ஏதாவது ஒன்றை செய்து எங்களை காப்பாற்ற முடியும், சகல அதிகாரமும் அவரிடத்தில் இருக்கிறது என்றெல்லாம் நினைத்து கொண்டு ஏதோ கெஞ்சி கெதறியாவது பாபிலோன் ராஜாவினிடத்திலிருந்து எங்களுடைய உயிரை அவர் காப்பாற்றிவிட மாட்டாரா? அங்க நடந்த சம்பவத்தை பாருங்க, ஆறாவது வசனம்.
அவர்கள் ராஜாவை பிடித்து அவனை ரிப்லாவில் இருக்கிற பாபிலோனின் ராஜாவினிடத்திற்கு கொண்டு போய் அவனை நியாயம் தீர்த்து, சிதேக்கியாவின் குமாரரை அவன் கண்களுக்கு முன்பாக வெட்டி, சிதேக்கியாவின் கண்களை குருடாக்கி, அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்குகளை போட்டு அவனை பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள்.
இது ஒரே வார்த்தையில முடிஞ்சிருச்சு. வெறும் ஒரு நாலு வரியில ஆண்டவர் ஒரு பெரிய வரலாற்று சம்பவத்தை முடித்து விட்டார். இதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, இது எவ்வளவு தூரம் ஒரு தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு வேதனையான ஒரு செயல். சிதேக்கியாவினுடைய கண்ணை தோண்ட போகிறார்கள். ஆனால் கண்ணை தோண்டிவிட்டால் அவன் குமாரர்களை வெட்டி கொள்ளுவதை இவனால் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. கண்ணை தோண்டுவதற்கு முன்பதாக கண்ணு முன்னாடி பிள்ளைகளை வெட்டுகிறார்கள். இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்புகிறது, தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தேவன் இந்த மாதிரி நிறைய டிராஜடிஸ் எல்லாம் அவர் பார்த்திருக்கிறார். நம்மளுடைய பாவத்திற்கு தக்கதான விளைவுகள், அநேக விளைவுகளை இந்த உலகத்துல நாம் அனுபவிக்க நேரிடலாம். தேவனை குறை சொல்ல முடியாது. தேவனை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி பல வகையான தண்டனைகள், எத்தனையோ கொடூரமான சம்பவங்கள் எல்லாம் வரலாற்றிலே நிகழ்ந்திருக்கின்றன.
இதுக்கெல்லாம் காரணம் தேவன் அல்ல, முழுக்க முழுக்க மனிதன். எவ்வளவு எச்சரிப்பை தேவன் பேசியிருக்கிறார். காலம் போன கடைசியில இந்த பாவத்தின் விளைவை பார்க்கும் பொழுதுதான் எல்லாருக்கும் தேவன் தெரிகிறார். என்ன இவ்வளவு கொடூரமான தேவனா இருக்கிறாரு. தேவன் அல்ல அதை செய்தது, இன்னொரு ஒரு மனிதன். அதை செய்வதற்கு காரணம் எரேமியாவின் சத்தியம், எரேமியாவின் தீர்க்க தரிசனம் அந்த இடத்துல அது அசட்டை பண்ணப்படுகிறது. எசேக்கியாவினுடைய தீர்க்க தரிசனங்கள் அசட்டை பண்ணப்படுகிறது. இன்னும் எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைகளுடைய தீர்க்க தரிசனங்கள், சத்தியங்கள், எச்சரிப்பு வாசகங்கள் அசட்டை பண்ணப்படுகிறது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ வார்த்தை அசட்டை பண்ணப்படுகிறது. வேற யாரு வேண்டுமானாலும் அசட்டை செய்து விடலாம், ஆனால் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை, யூதா ஜனங்களையே வழிநடத்தக்கூடிய நம்பர் ஒன் குடிமகனாக இந்த ராஜா இருக்கிறார். அவர் அதை செய்யக்கூடாது. அவர் கண்ணு முன்னாடி அவருடைய பிள்ளைகளை கொன்றார்கள், வெட்டி போட்டாங்க, அதை பார்க்க வைத்தார்கள். அதுக்கப்புறம் இவனுடைய கண்ணை தோண்டி வெண்கல விலங்குகளை மாட்டுகிறார்கள். சில வேத ஆசிரியர்கள் அதை என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், வெண்கல விலங்குகள் என்று சொல்லும் பொழுது அதை உடலில் இருக்கக்கூடிய அந்த கம்பி மாதிரி போட்டு இழுத்துட்டு போவாங்க. நார்மலா விலங்கு போடுறதுங்கிறது ஒரு பெரிய செய்தி அல்ல, அதை செய்தியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உடலிலே தொரடு போட்டு இழுத்து போகக்கூடிய பழக்க வழக்கம் அசிரியர்கள் மற்றும் பாபிலோனியர்கள் மத்தியில் இருந்தது. தொடை விலா எலும்புல, இடுப்புல, இந்த மாதிரி தோள்பட்டைகள்ல ஒரு பெரிய கொக்கியை மாட்டி அப்படியே இழுத்துட்டு போகக்கூடிய வழக்கங்கள் எல்லாம் இருந்தது. இந்த மாதிரி மிக கொடூரமான ஒரு தண்டனையை சிதேக்கியாவுக்கு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள்.